நீ பார்த்து பயப்படுறவனுக்கு நான் அவ்வளவு பயங்கரமா இருக்கேன்?
இல்ல, உங்களை பார்த்து கத்தல.
ஆ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ரோகிணி,
தொடாத. ஆனா அதை விட எது தெரியுமா எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு? நீ ஒரு வார்த்தை எனக்கு சப்போர்ட் பண்ணல. போயிடு சொல்லிட்டேன்.
நீ பண்ணது தப்பு தானே ரோகிணி? மாதிரி பேசுன.
ஆ, உன் அம்மா என்ன அடிச்சது உனக்கு தப்பா தெரியல. ஆனா நான்
கோபத்தை விட எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் அந்த மாதிரி பேசினேன்.
நான் அவங்க கிட்ட அந்த மாதிரி சொன்னனா?
அப்படி ஒரு அர்த்தத்தில் தான் நீ சொன்ன.
மேரேஜ்க்கு அப்புறமும் நீ அதை தான் பண்ண. வீட்டுக்கு வெளியில.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா?